வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. அதாவது practical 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 Madras high court exam. இதில் எப்படி மார்க் போடுவாங்க, எந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, தயவுசெய்து போட்டு மூளையை போட்டு குழப்பிக்காதீங்க. அப்படியே ஃப்ரீயாக விடுங்க. இன்னும் 3 நாள் தான் பண்ண போறீங்க, போயிட்டு ஜாலியாக பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ போட்டுப்பாங்க, சும்மா எதர்ச்சியாக ஃபோனை தள்ளும்போது வீடியோ பார்த்துட்டு போங்க. என் வீடியோ அப்படி தான் சும்மா பார்த்துட்டு போங்க. அங்கே போயிட்டு அப்படியே ரிலாக்ஸாக எதுக்கும் பதட்டப்படாமல் என்னன்னாலும் மன ரீதியாக ஏற்றுக்கோங்க. அங்கே எப்படியெல்லாம் நடக்கும், அங்கே மார்க் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நாங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டோம். எல்லாத்தையும் உங்களை வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி ஒதுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் முடிச்சுட்டே வாங்க, அன்னைய நாள் ப்ராக்டிக்கல் நாள் கடந்து வாங்க, சரிங்களா? இது எதுக்காகனா, ஒரு தோழர் வந்து ரொம்ப சோகமாக வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு, அதுக்காக இதை பேசிட்டேன். ஆனால் இப்போ நான் சொல்ல வந்த விஷயம், வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், திங்கக்கிழமையாக இருக்கட்டும், இன்றாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் வந்து வீடியோ எடுக்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் வரல. சரி ஓகே, அவங்க சொன்னதெல்லாம் மட்டும் நான் சொல்கிறேன். ப்ராக்டிக்கல் அப்போது மற்ற நாளை விட இந்த வெள்ளி, திங்கள், செவ்வாய் இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக வந்து கேசரி நிறையா பண்ண சொல்லியிருக்காங்க. குக்கிங்னா கேசரி கேசரி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு மட்டும் தான் மாற்றி சொன்னார், அவர் தான் கூட நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்டோம், அது முடிஞ்சது. இப்போது திங்கள் செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றதில் மாற்றம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம வந்து டேபிள் கிளீனிங் போயிருப்போம். டேபிள் கிளீனிங் அப்போது ரெண்டு வைப்பாங்க, ஜக்கில் லிக்விட் வைப்பாங்க, அந்த ஸ்ப்ரே பண்ணுறதுலையும் வைப்பாங்க. இதுவரையும் எனக்கு முன்னாடி சொன்ன எல்லாருமே என்ன பண்ணாங்க, டேபிள் கிளீனிங்க்கு ஓகே ஸ்ப்ரே தான் சொன்னாங்க. இப்போ வந்து எல்லாருமே திரும்ப என்ன சொல்கிறாங்க, டேபிள் கிளீனிங்க்கு வந்து ஜக்கிலேருந்து தான் துடைக்கணும், கண்ணாடிக்கு மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா இப்போ போகிற வந்து கண்ணாடிக்கும் விடுறாங்க, இந்த ஜன்னல் கண்ணாடிலாம் இருக்கு இல்லையா, அதுலேயும் போய் தொடங்க, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. அப்போது ஜன்னல் கண்ணாடிக்கு துடைக்க போகிற எல்லாருமே வந்து ஸ்ப்ரே பண்ணுறதா எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை பார்க்கும்போது ஓகே அதுவாக இருக்குமோன்னு யோசிக்கலாம். இன்னொரு பக்கம் ஜட்ஜு வீட்டில் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது துணி வச்சுன்னு துடைக்க முடியுமா, அங்கே டீசென்சி தானே பார்ப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போதும் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், இதை அப்படியே ஸ்டேபிளாக வைங்க, ரிசல்ட் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஓகே, இதான் இப்போ கண்ணாடியும் விடுறாங்க, டேபிளும் விடுறாங்க, ரெண்டுமே அப்படியே விடுறாங்க தான். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் நல்லா நோட் பண்ணுறாங்களாம், ஓகேங்களா? டேபிள் கிளீனிங்கில் இதான். மற்ற டாஸ்க் எல்லாமே செடி வெட்டுறது, தண்ணி பாசுறது, இதெல்லாம் வந்து எப்பயும் போல தான் நடக்குது. இந்த குக்கிங் தான் சொல்ல வந்தேன். ஓகே ஓகே, அப்போ கேசரி மீதிலாம் பார்த்தாச்சு. இந்த திங்கள் செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் ஒருவர் வந்து கமெண்ட் பண்ணார், ஒரு தோழர் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற 2 பேர் போனாங்க, ஃபோன் மூலியமாக கான்டாக்ட் பண்ணாங்க. அதில் இந்த சப்பாத்தி ஆல்ரெடி வந்துருச்சு, முன்னாடி சப்பாத்தி வந்திருக்கு, இன்னமும் சப்பாத்தி மட்டும் ரொட்டீனாக வருது. அப்போ ஆனால் ஆனியன் பச்சடி சப்பாத்தி கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சன்னா மசாலா, இந்த சுண்டல் அப்படிலாம் போட்டு சப்பாத்தி பண்ணுவாங்கள்ல, சன்னா மசாலா சிம்பிளாக பண்ண சொல்லுவாங்க. அது எப்படின்னு பார்த்துக்கோங்க, ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான், டேஸ்ட் கொடுக்குறது பெரிய விஷயம். ஸோ அதனால் சன்னா மசாலா மறக்காம நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, நமக்கு மழை நாள்னாலே பஜ்ஜி தான். ஈவினிங் ஆனால் வீட்டிலலாம் பஜ்ஜி போட்டுருவாங்க.
வீட்டில் இருந்தால். ஸோ அதனால் பஜ்ஜி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. பஜ்ஜி ரொம்ப ஈஸி தான். வாழைக்காய் அப்பயும் நம்மளை வந்து நிறைய பீஸ் பண்ண சொல்ல மாட்டாங்க. வாழைக்காயை ரெண்டாக கட் பண்ணி சின்ன சின்னதாக ஒரு 3 பீஸ் 4 பீஸ் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அழகாக அந்த பீஸ் எடுத்திங்கன்னா தொட்டு தடவி அப்படியே மேலோட்டமாக விஜய் சொல்கிற மாதிரி உள்ள எண்ணெயில் போட்டு எடுத்திங்கன்னா அப்படியே சூப்பராக வந்துடும். பஜ்ஜி போட்டுடலாம். பஜ்ஜிக்கு வேறு ஏதாவது கூட தொட்டுக்க மாதிரி கேட்டாங்கன்னு கேட்டால் அதை பற்றி யாரும் சொல்லலை, பஜ்ஜின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ பஜ்ஜி, சப்பாத்திக்கு சன்னா மசாலா, கோதுமை தோசை, ரவா தோசை. ரவா தோசை இன்னும் கொடுக்கல, கோதுமை தோசை கொடுத்துருக்காங்க. ஸோ சாஃப்ட் அண்ட் கொஞ்சம் சால்ட்டு இது எல்லாமே சரியாக போட்டுக்குங்க. குக்கிங் மட்டும்தான் புதுசாக நிறையா வந்திருக்கு. முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணோம், இந்த ரவா உப்புமா சொன்னாங்க, காஃபி டீ இதெல்லாம் சொன்னாங்க. அதை தாண்டி வந்து அவல் உப்புமா சொன்னாங்க, மேகி சொன்னாங்க, சப்பாத்தி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பழசு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, சன்னா மசாலா, அப்புறம் கோதுமை தோசை. அடுத்தது என்னெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க, ரவா தோசை ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதான் சொல்கிறேன், ஈஸியாக சிம்பிளாக தான் பண்ணுவாங்க. குக்கிங்கை பொறுத்தவரை நீங்கள் பயப்படாமல் பக்கத்தில் பார்த்தே பண்ணலாம், ஓகேங்களா? ஏன்னா டைம் இருக்கும், ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடுப்பாங்க. இது மட்டும்தான் மாற்றிருக்காங்க மக்களே, மற்ற எல்லாம் அப்படியே தான் இருக்குது. செடியை பார்த்து வெட்டுங்க, ப்ராக்டிக்கல் நல்லா பண்ணுங்கள், எதுக்கும் மனம் தளராதீங்க. நம்ம கண்டிப்பாக ப்ராக்டிக்கல் பாஸ் பண்ணலாம், அடுத்து நல்ல வேலைக்கு போகலாம். இது ஒன்று தான் வாழ்க்கை இல்லை. ஸோ நம்புங்க, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நாள் ஜெயிப்போம், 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 விட்டுறாதீங்க.